என் டீம் பசங்க எல்லாருக்கும் திடீர்னு என்னமோ ஆகி போச்சுங்க. டக்குன்னு எல்லாரும் மோப்பம் முடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. டேய் டேய் என்னடா ஆச்சு? டேய் உங்களுக்கும் என்னடா ஆச்சு? அடா பாவிங்களா, இது என்னடா இது வெறி நாயா சொறி நாயாடா? எனக்கு வேற இவனுங்க எல்லாத்தையும் பார்த்து மண்டையே பிச்சுக்கிச்சு. டேய் தம்பி என்னடா பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, டேய் இங்க புதையல் வாசனை அடிக்குது அப்படின்றான். இங்க எப்படா புதையல் வாசனை அடிக்கும்? ஐயோ சரி மோப்பம் புடிங்கடா, என்னதான் புதையல் கிடைக்குதுன்னு பாக்கலாம்டான்னு சொல்லிட்டு விட்டா டக்குன்னு ஒருத்தனுக்கு ஏதோ கெச்சிச்சுங்க. டேய் என்னடா இது காட்டுறா காட்டுறா. டேய் ஓலைச்சுடியே மிச்சம் பாதி எங்கடா? மிச்சம் இருக்கிற பாதி ஓலைச்சுடியை தேடிதான் இவன் மோப்பம் முடிச்சு போயிட்டு இருக்கான். இந்த பூனை டைகர் சீட்டா எல்லாத்துக்கும் டஃப் கொடுப்பான் போல. ஏ கண்டுபிடிச்சிட்டான் கண்டுபிடிச்சிட்டான். இந்த ஓலைச்சுவடியை கையில எடுத்த உடனே அவன் கண்ட்ரோல மீறி இழுத்துட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் கிடைச்ச பாதி ஓலைச்சுவடியில போய் ஒட்டிக்கிச்சுங்க. இந்த ஓலைச்சுவடியில இருக்க ரூட்டை வச்சு நாங்க என்னெல்லாம் புதையல் கண்டுபிடிச்சோன்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோல பார்க்கலாம்.
பதில் வாசனை எங்கேயோ வந்துப்பா.
என்னடா அவனுங்க என்னவோ பண்றானுங்க. சரி கேட்டா.
எல்லாரும் எல்லாம் மேஞ்சினர் மேஞ்சினர். ஸ்டார்ட் பண்ணிட்டேன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.